இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக மருத்துவர் திரு சந்திரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் அப்படின்ட்டு நேற்று செய்திகளில் படிக்க முடிஞ்சுச்சு. தமிழ்நாடு டிபிஹெச்சும் சுகாதாரத்துறையும் வேலூர் சிஎம்சி இரண்டும் நடத்திய ஒரு மிக முக்கியமான ஆய்வில் அந்த ஆய்வு முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜப்பானிய மூளைக்காய்ச்சல்னா என்ன சார்?
ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் என்பது ஒரு வைரஸினால் பரவக்கூடிய ஒரு தொற்று நோய்.
ம்
பொதுவாக இந்த வைரஸால் பரவக்கூடிய நோய்கள் பல விதங்கள் மூலமாக பரவக்கூடும்.
ம்
இந்த நோய் குறிப்பாக கியூலெக்ஸ் என்கிற ஒரு கொசுவினால் பரப்பக்கூடிய ஒரு நோய்.
ம்
இந்த நோய் முதல் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் ஜப்பானில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் என்று சொல்கிறோம். போக இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நாக்பூரில் முதல் கேஸ் நோட்டிஃபை ஆகுது.
ம்
தமிழ்நாட்டில் வேலூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்த கேஸ் வந்து முதல் கேஸ் ரிப்போர்ட் ஆகிருக்கு.
ம் அப்புறந்தே இருக்கு.
நிச்சயமாக இந்த ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் பற்றி நம்ம புரிந்து கொள்வதோ இதுக்கான அறிகுறிகள் பற்றி நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இதை பற்றி ஏன் இப்போது நம்ம அதிக அளவு பேசப்படுறதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
ம் ம் ம்
சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறையும் வேலூர் கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரியும் சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
இந்த ஆராய்ச்சி கட்டுரை பார்த்தோன்னா கடந்த மூன்று ஆண்டுகளில் ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் தோன்ற எண்ணிக்கைகள் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரை, அதாவது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரை தோன்றிய எண்ணிக்கைகள்.
ம் ம்
இந்த ஆராய்ச்சி கட்டுரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ரெண்டு அம்சங்கள் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது.
ம் ஓகே. ம்
ஒன்று வந்து இந்த நோய்க்கான எண்ணிக்கை.
ஓகே.
கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தமாக முந்நூற்றி ஆறு நோய்கள் பதிவாயிருக்கிறது.
ம்
குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி இருபது கேசஸும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி பன்னெண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபத்தி நாலு ஜாப்பனீஸ் மூளைக்காய்ச்சல் நோய்கள் எண்ணிக்கை பதிவாயிருக்கு.
ம் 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 ம்
இந்த ஆராய்ச்சி கட்டுரைப்படி நம்ம பார்த்தாலே இந்த நோயின் எண்ணிக்கைகள் வந்து குறைந்து தான் வருகிறது தவிர நம்ம அதிகரிக்கலை.
ஓகே.
ஸோ நம்ம இந்த நோய்க்கான எண்ணிக்கை பற்றி நம்ம முதலில் அச்சப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம்.
ம் ம் ஆ
இது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான அம்சம் இந்த கட்டுரை என்ன விளக்குறாங்கன்னா, இந்த நோயின் பரவலுக்கான மாவட்டங்கள், அதாவது பரவலாக இருக்கிற சில மாவட்டங்கள், வருடம் முழுவதும் இருக்கின்ற மாவட்டங்களை வந்து நம்ம எண்டமிக் மாவட்டம் என்று நம்ம தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்கு.
ம் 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 ம்
ஸோ இந்த அறிக்கைப்படி என்ன கவனிச்சிருக்காங்கன்னா, இந்த எண்டமிக் மாவட்டங்கள்லேருந்து நான் எண்டமிக் மாவட்டங்களுக்கு கேசஸ் வந்து கொஞ்சம் ரிப்போர்ட் ஆகிருக்கு.
ஓகே. ஓகே.
குறிப்பாக சென்னை போன்ற நகரத்தில் நோயின் எண்ணிக்கைகள் அதிக அளவு ரிப்போர்ட் ஆயிருக்கு.
ம் ம்
இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம்னா ரெண்டு விதத்தில் ஒன்று புரிந்து கொள்ளலாம்.
எண்டமிக் மாவட்டம், நான் எண்டமிக்னு பிரிச்சிடலாம்.
எஸ்
எண்டமிக் மாவட்டம் அதாவது ரூரல் பகுதின்னு எடுத்துக்கலாமா?
எஸ்
ரூ ரூரல் பகுதியில் ஃபஸ்ட்டு எப்படி பரவுது?
தமிழ்நாட்டில் மொத்தமாக வந்து பதினாலு மாவட்டங்கள் எண்டமிக்காக இருக்கிறது. இதில் சில மாவட்டங்கள் நம்ம திருவள்ளூர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், விருதுநகர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் இருக்குது. ஜென்ரலாக இந்த மாவட்டங்களில் வந்து மேஜர் காமன் காஸ் வந்து இந்த மஸ்கிட்டோ ப்ரீட் ஆகக்கூடிய சோர்ஸ் என்னவென்று பார்த்தால் அக்ரிகல்ச்சரல் விவசாய நிலங்கள்.
ம்
எங்கே தண்ணீர் அதிகமாக அதிக அளவில் தேங்கி இருக்கிறதோ அங்கிருந்து இந்த கொசு பரவல் அதிகமாக இருக்கிறது.
ம் ம் நெல் வந்து நடவு செஞ்ச இடங்கள்ல அதிகமாக இருக்குங்கிறாங்க.
இது நிச்சயமாக நிச்சயமாக ஸோ இது வந்து ரூரலில்.
ஆ
இப்போ அர்பனில் பார்ப்போம். குறிப்பாக சென்னை மாநகரத்தில் பார்க்கலாம். இதை நம்ம புரிந்து கொள்வது ரெண்டு விதத்தில் புரிந்து கொள்ளணும்.
ம்
ஒன்று வந்து சென்னை மாநகரத்தின் பரப்பளவு பற்றி ஜியாகிரபிக்கல் கான்டெக்ஸ்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
ரெண்டாவது இந்த நோயை தாக்கக்கூடிய நோயை பரப்புகிற இந்த கொசுவின் தன்மை பற்றி நம்ம புரிந்து கொள்ளணும்.
ம் ம்
இந்த ஜியாகிரபிக்கல் கான்டெக்ஸ்ட் படி பார்த்தோம்னா இந்த பதினாலு மாவட்டம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பதினாறு மாவட்டங்களில் ஒரு முக்கியமான மாவட்டம் நம்ம சென்னைக்கு அடுத்துள்ள திருவள்ளூர் மாவட்டம்.
ம் ம்
திருவள்ளூர் மாவட்டம்லேயும் கேசஸ் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்
போக நமக்கு இன்னும் நம்ம டிஸ்ட்ரிக்ஸ் கிளாஸிஃபை ஆகாத நான் எண்டமிக் டிஸ்ட்ரிக்ஸ் காஞ்சிபுரம், செ செங்கல்பட்டு அண்ட் சென்னையிலையும் கேசஸ் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம நெய்பரிங் டிஸ்ட்ரிக்ட் ஒரு எண்டமிக் டிஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால சிட்டியில் வந்து கேசஸ் வர்றது வந்து ஒரு எக்ஸ்பெக்டட் விஷயம் ஒன்று.
ம்
ரெண்டாவது இந்த பரப்பளவை பற்றி நம்ம புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னென்னா சென்னையின் மாநகரம் எல்லை வந்து இப்போது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குது.
ம் ஆமாம்,
Towards Kanchipuram, towards Chengalpattu, towards end endemic district Tiruvallur பக்கமும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கனால நம்ம கேசஸ் சிட்டியில் ரிப்போர்ட் ஆகிறதும் வந்து எக்ஸ்பெக்டட் தான்.
Chengalpattu எல்லாமே, Tiruvallur. ம் ம் ம்
இது ஒன்று. ரெண்டாவது இந்த நோயை பரப்பக்கூடிய இந்த கொசுவின் தன்மையை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும்.
ஏன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு, கரெக்டாக அந்த பாயிண்ட்டு. நீங்கள் வந்து சென்னையில் கார்பரேஷன்ஸில் தொடர்ச்சியாக அந்த காய்ச்சல் கட்டுப்படுத்துவது சார்ந்த விஷயங்களும் தொடர்ச்சியாக நீங்களும் ஒர்க் பண்ணிட்டே இருந்திருக்கீங்க. எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் முன்பு இருந்த சிக்கன் குன்னியாவோ இல்லை மற்ற காய்ச்சலோடு இது எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கலாம்?
பொதுவாக இதுக்கான கேஸ் லோட் கேஸ் ஸ்பெசிஃபிக்காக வந்து எதுவும் மாற்றம் எதுவும் இல்லை.
ம்
இந்த கிராமப்புறத்தில் வர கேசஸும் சிட்டிக்கான கேசஸ்க்கான பேட்டர்ன்ஸ் பெருவா பெரும்பாலுமாக இல்லை.
ம்
அதுவும் குறிப்பாக இந்த ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் நோய்கள் இந்த அறிக்கைப்படி பார்த்தாலும் கூட சிவியர் கேசஸ் கம்மி தான்.
ம் ம்
அதை பற்றி நம்ம அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பற்றி நம்ம பேசுவோம்.
ம்
நம்ம அது போகிறதுக்கு முன்னாடி இந்த சிட்டியில் ஏன் ஸ்ப்ரெட் அதிகமாக இருந்தது, இந்த முக்கியமான இது வந்து இந்த கொசுவின்
எஸ் தன்மை ம்
தன்மையும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். கொசு இந்த கியூலெக்ஸ் கொசு பார்த்தோன்னா குறிப்பாக இதோட பறக்கும் தன்மை, பறக்கும் தூரம் பார்த்தோன்னா மற்ற கொசுக்களை விட இந்த கியூலெக்ஸ் கொசு கொஞ்சம் அதிகம்.
ம்
அதாவது இந்த டெங்கு பரப்பக்கூடிய ஏடிஸ் கொசுவோ இல்லை மலேரியா பரப்பக்கூடிய அனோஃபிலிஸ் கொசுவோட சில வே சில ஸ்பீஷீஸ் ஆஃப் கியூலெக்ஸ் வந்து மேக்ஸிமம் ஃப்ளைட் ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினோரு கிலோமீட்டர் பறக்கும்.
ம் ம் ஓ
ஸோ ஆல்ரெடி நெய்பரிங் டிஸ்ட்ரிக்ட் ஒரு எண்டமிக் டிஸ்ட்ரிக்ட்டு, இந்த கொசுவோட பயோனாமிக்ஸ்ன்னு சொல்லுவோம், தன்மைகள், இதெல்லாம் கருதுனா நம்ம சென்னையில் வந்து கேசஸ் ரிப்போர்ட் ஆகிறது ஒரு எக்ஸ்பெக்டட் விஷயம்தான். இது நம்ம ஆல்ரெடி ஆன்டிசிபேட்டட் தான்.
ம்
இது இதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை.
ம்
ஏன்னா இதுக்கான ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தாலும் எண்ணிக்கைகள் குறைந்து வருது இருக்குது.
ஓகே, குறையுதான். ஓகே.
அண்டு டிசீஸ் வீரியமும் வந்து பெரிய அளவுக்கு இல்லை.
ம் ஓகே. இப்போ அறிகுறி அப்படின்னா என்னவா எடுத்துக்கலாம்?
இப்போ ஜாப்பனீஸ் என்கெஃபலைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அறிகுறிகள் வந்து மூன்று ஸ்டேஜஸ் உண்டு.
ம்
ஒன்று ப்ரோட்ரோமல் ஸ்டேஜ்னு சொல்லுவோம், இன்னொன்று அக்யூட் என்செஃபலைட்டிஸ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம், இன்னொன்று கன்வலசன் ஸ்டேஜ்னு சொல்லுவோம்.
ம்
இது பொதுமொழியில் புரிந்து கொள்ளணும்னா மைல்டு சிம்டம்ஸ், மைல்டு அறிகுறிகள் இருக்குது, சில ரேர் அறிகுறிகள், சிவியர் அறிகுறிகள் இருக்குது. மைல்டு அறிகுறிகள் பார்த்தோன்னா காய்ச்சல், உடம்பு வலி, தலைவலி, சில சமயம் வயிற்றுப்போக்கு இருக்கலாம்.
ம்
ரேர் சினாரியோஸ் பார்த்தோன்னா, ரேர் சிம்டம்ஸ் பார்த்தோன்னா நம்ம மூளை காய்ச்சலுக்கான அறிகுறிகள், மூளை சார்ந்த அறிகுறிகள் குறிப்பாக சொல்லணும்னா பக்கவாதம்,
ம் ஓகே.
வாய் குளறுதல், அப்புறம் வலிப்பு, கன்வல்ஷன்ஸ், இந்த மாதிரி அறிகுறிகள் வரலாம்.
ம் ஓகே.
இது ஏன் நம்ம ரேர் சினாரியோன்னு சொல்கிறோன்னா, நம்ம உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த Japanese encephalitis infection is to Japanese encephalitis disease, இந்த ரேஷியோ படி பார்த்தா இது one is to two fifty.
ம் சரி. ம் ம்
அதாவது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இரநூத்தி ஐம்பது பேர் இன்ஃபெக்ட் ஆகிறாங்கன்னா இதில் ஒருத்தருக்கு தான் வந்து இந்த மாதிரி rare severe symptom, neurological symptoms வரும்.
ஓகே.
அதனால நம்ம இந்த டிசீஸ் பற்றி நம்ம பயப்பட தேவையில்ல. இது ஒன்று.
ம்
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த அறிக்கைப்படி பார்த்தாலுமே இந்த ரிப்போர்ட்டான கேசஸில் எண்பத்தி ஆறு சதவீதம் வந்து பூரண குணமடைஞ்சு வீட்டுக்கு திரும்பியிருக்காங்க.
ம் ஓகே.
ஸோ இதான ரிகவரி ரேட் வந்து ஜென்ரலாக அதிகம். அது தமிழ்நாட்டில் டிடெக்ட் ஆன கேசஸில் இந்த ஆராய்ச்சி கட்டுரைப்படி ரிகவரி ரேட் அதிகம்.
ம்
அதனால நம்ம நோய் பற்றியும் நோய் எண்ணிக்கை பற்றியும் நம்ம கவலைப்பட தேவையில்லை.
ம் ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னா நம்ம என்ன ட்ரீட்மெண்ட்ஸ்? மத் அதாவது மத்திய அரசு சில காலங்களில் சில காய்ச்சல்களோ சில வியாதிகள் வரும்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க, இப்படிலாம் வந்து நீங்கள் பண்ணணும், ரெடி பண்ணணுன்ட்டு. இப்போ இங்கே மாநில அரசு இதற்கான என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க?
பொதுவாக மற்ற வைரல் காய்ச்சல் போல் இல்லை வைரல் நோய்கள், கொரோனா போன்ற நோய்கள் போல் இதுவும் வைர சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான் சொல்லுவாங்க.
ஓகே.
இது வரைக்கும் இதுக்கான ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் எதுவும் வரல.
ம்
இது மோஸ்ட்லி சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான்.
ஓகே.
பட் நம்ம பண்ண வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் இந்த இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி ஒரு அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையமோ இல்லை அரசு மருத்துவமனையோ அணுக வேண்டும்.
ம் ம்
ஏன்னா ரெண்டு காரணங்கள்.
ம்
ஒன்று வந்து அதுக்கான டெஸ்டிங் ஃபெசிலிட்டி, சில டெஸ்ட்டுகள், அதாவது ரேபிட் ஆன்டிஜென் டெஸ்டிங், அப்புறம் ஐஜிஎம் எலைசான்னு சொல்கிறோம். இந்த டெஸ்ட்டுகள் எல்லாம் நம்ம அரசு மருத்துவமனையில் ஆல்ரெடி இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, டெங்கு, கொரோனா போன்ற நோய்கள் போல் இந்த ஜப்பானிய மூளைக்காய்ச்சலும் வந்து நம்ம அரசாங்கிடம் தெரிவிக்க வேண்டிய ஒரு நோய், ஒரு நோட்டிஃபையபிள் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். இது ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இந்த அரசாங்கம் நம்ம தெரிவித்தாதான் இதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் வந்து அரசு நடவடிக்கைகள், நம்ம வீடை சுற்றி இந்த புகை அடிக்கிறதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா?
ம் ம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. இந்த ஸ்பாட் மேப்பிங் இதெல்லாமே ஆன்லைனில் இந்த கேஸ் மானிட் ட்ராக்கிங்லாம் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
த்ரூ செவரல் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, ஐடிஎஸ்பின்னு சொல்லுவோம், ஐஹெச்ஐபின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பல பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த நோயின் வந்து நம்ம அறிகுறிகள் வந்தால் உடனடியாக அரசு மருத்துவமனையில் அணுக வேண்டும். டெஸ்டிங்க்கும் சரி, ட்ரீட்மெண்ட்டுக்கும் சரி, நோட்டிஃபைக்கும் சரி.
குறிப்பிட்டு இதில் வந்து மான்சூன் டிசீஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா இதை?
ஜென்ரலாக இந்த நோயோட பேட்டர்ன் பார்த்தோன்னா நம்ம பருவமழை காலத்தில் தான் வரும். June to June to September and October to December அந்த மாதிரி தான் வரும்.
December. ம்
பட் இந்த ரிப்போர்ட்டும் படியும் பார்த்தா இந்த கேசஸ் எல்லாமே டிடெக்ட் ஆகிருக்கிறது வந்து ஜூலை டு அக்டோபர்லையும் நவம்பர் டு டிசம்பர்லையும் தான் வந்து டிடெக்ட் ஆயிருக்கு. இந்த கேசஸ் எல்லாம் ரிப்போர்ட் ஆயிருக்கு.
ம் ம்
நம்ம கேசஸ் டிடெக்ஷன் ஒரு பக்கம், ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் பார்த்து பார்க்கலாம். பார்த்ததோட நம்ம வந்து இதை எப்படி தடுக்கலாம்,
தடுக்கலாம். ம் ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ரூரல் பகுதியில் வந்து பேடி கல்டிவேஷனோ இல்லை குப்பைகள் குவித்து வைத்தாலோ வந்து இது வந்து பரவுதுன்னு நம்ம எடுத்தாலும் அர்பன் ஏரியாவில் அது எப்படி சேஞ்ச் ஆகி அது எப்படி வந்து ப்ரீட் ஆகுது?
நிச்சயமா இது இது நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த கொசுவோட தன்மையும் திருப்பி நம்ம போகலாம். கொசுவோட தன்மையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கொசு எங்கே ப்ரீட் ஆகுது? ஒன்று வந்து முன்ன இப்போ சொன்ன மாதிரி நம்ம பேடி ஃபீல்ட்ஸில் ப்ரீடடாக, சிட்டிஸில் ஜென்ரலாக வந்து இந்த கொசு வந்து பொல்யூட்டட் வாட்டர், கண்டாமினேட்டட் வாட்டரில் தான் ப்ரீட் ஆகுது.
ம் ம்
ஸோ நம்ம வந்து இந்த எந்த தண்ணியில் ப ப்ரீட் ஆகுதுன்றதை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒன்று இது பொல்யூட்டட் வாட்டரில் ப்ரீட் ஆகுதுன்னா க்ளீன் வாட்டரில் டெங்கு கொசு வந்து பரவும்.
பரவுது.
பொதுவாக நம்ம தேங்கி இருக்கிற தண்ணி, வீடை சுற்றி இருக்கிறது தண்ணியிலேருந்து அகற்றுறது, வீட்டுக்குள்ளே தேங்கி இருக்கிற தண்ணியை அகற்றுறது ஒரு பெரிய ரோல், தனிநபர் பொறுப்பு.
ம்
இதை நிச்சயமாக இது பண்ணோன்னா நம்ம ச இந்த செயின் ஆஃப் டிரான்ஸ்மிஷனை நம்ம பிரேக் பண்ணலாம்.
ம்
இதுக்கான சில வழிகள் இருக்குது. நம்ம பொதுவாக பார்த்தோன்னா வீட்டை சுற்றி உள்ள இடங்கள், அதாவது ஓவர் ஹெட் டேங்க்ஸ், மூடப்படாத overhead tanks, underground sump, open drainage, இந்த மாதிரி சில இடங்களும், வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளே இருக்கிற இடங்கள் பூந்தொட்டிகள், இந்த ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இந்த ட்ரே, ட்ரெயின் பண்ணுற ட்ரே, ஏசி தண்ணிகள், இல்லை ஓ ரொம்ப நாளாக ஓப்பனாக விட்டுருந்த பக்கெட் தேங்கியிருந்த தண்ணி, இந்த மாதிரி இடங்கள்ல இந்த கொசு பரவல் அதிகமாக இருக்கும்.
ம் ஆமாம், ட்ரேஸ். ம் ம்
நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு சின்ன மூடி அளவு தண்ணி இருந்தாலே போதும், இந்த கொசுக்கள் வந்து முட்டையிட்டு இனப்பெருக்கு ப பண்ணி பரவுறதுக்கு.
பரவக்கூடியது. ஓகே.
ஸோ இது நம்ம தனிநபர் பொறுப்பு வந்து நம்ம இதை ரொம்ப முக்கியமாக கடை கடைப்பிடிக்கணும்.
ம்
இது வந்து இது வந்து சோர்ஸ் ரிடக்ஷன்னு சொல்லுவோம். இது சோர்ஸ் ரிடக்ஷன். இது போக நம்ம பர்சனல் ப்ரொஃபலாக்சிஸ்ன்னு சொல்கிறதுக்குடைய விஷயங்கள் என்னன்னு பார்த்தா பல வரைகள் இருக்குது. கெமிக்கல் கண்ட்ரோல் இருக்குது, பயாலஜிக்கல் கண்ட்ரோல்லாம் இருக்குது. பொதுவாக என்னோட தனி அபிப்பிராயம், நான் கெமிக்கல் கண்ட்ரோல் மேலே இந்த ஸ்ப்ரே த வீட்டுக்குள்ளே அடிக்கிற ஸ்ப்ரே எல்லாம் பெரிய அபிப்பிராயம் எனக்கு இல்லை. ஏன்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் பல இன்செக்டிசைடு பல கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக தான் செய்யும்.
ம் அதுவே வந்து பாதிப்புகள் உண்டாக்கும். ம்
நிச்சயமாக மஸ்கிட்டோட ரெசிஸ்டன்ஸும் அதிகமாகும்.
அதிகமாக. ஓ
ஸோ உலக சுகாதார நிறுவனமும் சரி, பல மருத்துவத்துறைகளும் சரி, கண்டினியூஸாக அட்வொகேட் பண்ணுறது ஒரு சிம்பிளஸ்ட் மெஷர் வந்து நம்ம வீட்டில் கொசு வலை பயன்படுத்துறது.
ம்
இப்போது ப்ளஸ் இந்த ஜன்னலில் நெட்லான் அடிக்கிறது, இது இது யூஸ் பண்ணாலுமே ஒரு பெரிய அளவுக்கு வந்து இந்த நோயின் தாக்கத்தை நம்ம தடுக்கலாம்.
ஓகே.
ஒன்று.
ம்
ரெண்டாவது, குழந்தைகளுக்கு இரவு நேரங்களில் தூங்குற நேரத்தில் கைகள் கால்கள் முழுசாக கவர் பண்ணி ஃபுல் ஹேண்ட் க்ளோத்ஸ் போடுறது.
ம்
ஸ்பெசிஃபிக் டு this disease என்ன, ஏன்னா இந்த டிசீஸ் இந்த கொசு வந்து மிட் நைட்டில் தான் கடி அதிகமாக இருக்கும்.
ம் ஓகே. ம்
பைட்டிங் ஹேப் பிஹேவியர் வந்து மிட் நைட்டில் தான் அதிகம்.
அதையும் கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமாம், இது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் லிட்ரேச்சர்லேயே இருக்குது.
எக்ஸிஸ்டிங் தான். ஓகே. ஓ ஓ
ஸோ இதோட பைட்டிங் நேச்சர் வந்து இந்த மிட் நைட்ஸ்.
மிட் நைட் தான். ஓகே.
ஸோ இது ஒன்று.
ம்
சோர்ஸ் ரிடக்ஷன் பற்றி நம்ம பேசும்போது இன்னும் முக்கியமானது இந்த நோய், இந்த கொசு ஸ்பெசிஃபிக்காக நம்ம என்ன கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த கொசு வந்து மற்ற கொசுக்களை விட இது ஒரு முறைக்கு நூறுலேருந்து இரநூறு முட்டைகள் இடும். ராஃப்ட்டுன்மோ, எக் ராஃப்ட்ஸ்ன்மோ. ஸோ ஒரு முறைக்கு நூறு இரநூறு முட்டைகள் இடும். ஸோ இதை நம்ம கட் கட்டுப்படுத்தினா ஒரு பெரிய அளவுக்கு நம்ம வந்து நோயை கட்டுப்படுத்தலாம். ஏன்னா நம்ம புரிந்து கொள்ள என்னவென்றால், இன்றைக்கி நம்ம கட்டுப்படுத்தாமல் விட்டோம்னா, இன்றைக்கி நான் அண்ணா நகரில் முட்டை இட்டுச்சுன்னா ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு அது கொசுவாக வந்து போய் டி நகரில் கடிக்கும்.
ம் Okay okay.
So அதை நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
இது போக அரசு சார்ந்த நடவடிக்கைகள் அது தானாக நடந்துட்டு இருக்கும். ஏன்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறையும் இந்தியாவில் மிக பழமை வாய்ந்த ஒரு துறை.
ஓகே. ம் ம்
அது போக நம்ம சிட்டியோட சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி உலகத்திலேயே ரெண்டாவது பழமையான ஒரு நகராட்சி.
ம் ம்
இவங்க ரெண்டு பேருமே வந்து காலம் காலமாக இந்த மாதிரி பல நோய்களை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
ம் எல்லாமே பார்த்துருக்காங்க.
எபிடமிக், பேண்டமிக் எல்லாமே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு புதுசு இல்லை.
ஓகே.
நம்ம சென்னை மாநகராட்சிக்கே பல பெருமிதம் இருக்குது. குறிப்பாக காலரா போன்ற நோய்களில் புது புது ஸ்ட்ரெயின், மெட்ராஸ் ஸ்ட்ரெயினை ஐடென்டிஃபை பண்ண ஒரு பெருமிதமே நமக்கு சென்னை மாநகராட்சிக்கு இருக்குது.
நோய்கள். ஓகே
ஸோ அதனால் நம்ம அரசு சார்ந்த நடவடிக்கைகள் பற்றி நம்ம கவலைப்படுத்தலை. நம்மளோட தனிநபர் பொறுப்பு ரொம்ப முக்கியமான நம்ம கரு கருத வேண்டும்.
ஓகே. இப்போ இதில் என்ன வேக்சினேஷன், என்ன தடுப்பூசிங்கிறது என்ன வந்துடுது?
தடுப்பூசி பொறுத்த வரைக்கும் நம்ம நேஷனல் இம்யூனைசேஷன் ஷெடியூல் குழந்தைகளுக்கான தடுப்பூசிகளில் வந்து இரண்டு தவணை ஊசிகள் வந்து ஆல்ரெடி ஷெட்யூலில் ஒரு ஆப்ஷனல் டோஸாக இருக்குது.
ம் ஓகே.
ஒன்று வந்து ஒம்போதுலேருந்து ஒம்பது மாதத்துலேருந்து ஒரு வயசு முதல்ல முதல் தவணை, பதினா ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசுக்குள்ளே ரெண்டாவது தவணை ஆல்ரெடி ஆப்ஷனல் வேக்சின் இருக்குது.
ம்
எண்டமிக் டிஸ்ட்ரிக்ஸில் ஆல்ரெடி போட்டுட்ருக்காங்க.
ம்
இப்போ ரீசெண்டாக ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ம மரியாதைக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து இந்த தடுப்பூசிகள் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்லேயும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
ம் ம் பண்ணியிருக்காங்க. ஓகே
போக இதில் எண்டமிக் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கக்கூடிய இந்த இந்த ஜாப்பனீஸ் மூளைக்காய்ச்சலுக்கான தடுப்பூசிகளையும் அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே.
இன்றைக்கு காலையில் நம்ம தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறையும் அறிவிச்சிருக்கிறது என்னென்னா, இந்த எண்டமிக் டிஸ்ட்ரிக்ஸ் தவிர இன்னொரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க.
டிஸ்ட்ரிக்ஸ்.
ஸோ இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் நிச்சயமாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இருக்குன்றது நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கேஸ் லோடு அதிகமாக இருக்கிறதுனால.
ஓகே. இல்லை, குறிப்பிட்டு பத்தொம்போது வயசு, பத்து வயசுலேருந்து பத்தொம்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக வந்து இதனால் பாதிக்கப்படுறாங்க.
இந்த ஆராய்ச்சி அறிக்கை கட்டுரையில் வந்து அதுதான் ஸ்பெசிஃபிக் பண்ணுறாங்க.
அதான் குறிப்பிட்றாங்க.
அடல்ட் வேக்சினேஷன்ஸ் பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஜென்ரலாக இந்த கேஸ் லோடு வந்து கிட்டத்தட்ட பத்துலேருந்து பத்தொம்போது வயசுக்கு இல்லை வந்து இருபத்தி நாலு சதவீதம் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கு.
சதவீதம் இருக்குது. ம் ஓகே
பட் எதுவுமே சிவியர் கேசஸ் கிடையாது, எல்லாமே மைல்டு தான்.
ஓகே.
ஸோ அதனால் நம்ம அதை பற்றி பெருசாக பயப்பட தேவையில்லை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலுனா கோவிடுக்கு பிறகு வந்து இது பரவுதா? அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்லை அதுக்கு முன்பே இருந்திருக்குமா?
அதுக்கு முன்பே வந்து இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினா பதினாறுலலாம் கூட நமக்கு வந்து கேசஸ் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இருந்திருக்கு. ஓகே ஓகே
ஸோ அதனால் நம்ம இந்த கேஸ் பரவலாகவே இருக்குது, நம்ம அதை பற்றி நம்ம பயப்பட தேவை.
இருக்குது. ஓகே. இப்போ கொஞ்சம் இந்த ஸ்டடியில் வந்து மீண்டும் தெரியுது அப்படிங்கிறதுனால அதை வந்து பொது சுகாதாரத்துறை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் குறிப்பாக நான் எண்டமிக் டிஸ்ட்ரிக்ஸ்க்கு ஸ்ப்ரெட் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து ஒரு பொது சுகாதாரத்துறை வந்து அறிவிக்கிறாங்க.
ம் ஓகே. மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்னால் இப்போ தமிழ்நாடு இல்லாமல் மற்ற மாநிலங்கள்லேயும் அதுக்கான பரவல்கள்லாம் இருக்கா? அது அது சம்மந்தமாக ஏதாவது சொல்கிறாங்களா இதில்?
அதாவது நம்ம இன்னொன்று முக்கியமான கருத வேண்டியது என்னென்னா, இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்களில் இருபத்தி நாலு மாநிலங்களில் இந்த கேசஸ் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்
ஸோ பல எண்டமிக் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது, இதில் சில மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸும் இருக்குது.
ஓகே
சவுத்துலேயே பார்த்தோன்னா நம்ம எண்டமிக் டிஸ்ட்ரிக்ஸில் திருச்சி, மதுரை கூட நம்ம வந்து எண்டமிக் டிஸ்ட்ரிக்டாக தான் நம்ம வந்து நோட்டிஃபை கிளாரிஃபை பண்ணியிருக்கோம்.
சொல்கிறாங்க. ஓகே ஓகே. இறுதியாக இப்போ கோவிட் வந்து பரவுது, ஜே ஒன் வேரியன்ட்லாம் பார்க்குறோம், அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது ஒரு மருத்துவராக?
கோவிட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோவிட் ஃபஸ்ட் கேஸ் டிடெக்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி மா இருபது மார்ச்சில் வந்து அது எபிடமிக்லேருந்து பேண்டமிக்காக மாறுது.
மாறுது.
மார்ச் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பேண்டமிக்லேருந்து திருப்பி எண்டமிக்காக மாறுது.
ம்
நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த வேரியன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து வேரியன்ஸ் உருவமாறம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அந்த வைரஸோட நேச்சர் அப்படி.
ம்
இன்றைக்கி ஜே வேரியண்ட்டாக இருக்கிறது, நாளைக்கு எம்என்ஓ வேரியண்ட்டுன்னு இருக்கும்.
இருக்கும்.
பட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டிரான்ஸ்மிஷன் அதிகமாக இருந்தாலும் இந்த நோய்க்கான வீரியம் வந்து கம்மி.
ம்
ஸோ நம்ம அதை பற்றி வரி பண்ணி தேவையில்ல. அப்படி அந்த வீரியம் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக தமிழ்நாடு அரசு, இந்திய அரசோ நமக்கு அதுக்கான ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸோ கைட்லைன்ஸோ அறிக்கைகள் நம்மளுக்கு விடுவாங்க.
ம் ம் ஆசிய பகுதியில் மட்டும் அதிகமாகுது அப்படிங்கிறது தான்.
அதிகமாக ஆமாம்.
ம்
நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம்ம முக்கியமாக கடைப்பிடிக்க வேண்டியது ஒரு என்னவென்றால், நம்ம ஆல்ரெடி கடைப்பிடித்து இருக்க வேண்டியது கோவிட் ப்ரோட்டோகால்ஸ், அதாவது சமூக இடைவெளிகள் கடைப்பிடிக்கிறது, ஜென்ரலாக வந்து க்ரௌடட் பிளேசஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது, அப்படி போக வேண்டிய தேவை இருந்தால் மாஸ்க் அணிவது, ரெகுலர் ஹேண்ட் வாஷிங், இது மூணு கடைப்பிடித்தாலே நம்ம எந்த வேரியண்ட்டும் வந்து நம்ம ஹேண்டில் ஈஸியாக டேக்கிள் பண்ணிடலாம்.
ம் மாஸ்க் போடுறதுலேருந்து எல்லாமே. ம் சரி. ஓகே ஓகே. இந்த ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் தொடர்பாக ரொம்ப விரிவாகவே வந்து மக்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய வகையில் வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.